Arul விலாகின் அன்பு வணக்கம். ஊதும் சங்கை ஊதி வைப்போம், விடியும் போது விடியட்டும். யாராலும் இயலாது என்று ஒரு விஷயம் கிடையாது. ஆங்கிலேயர்கள் நரித்தந்திரமாக இந்த நாட்டிற்குள் நுழைந்தார்கள். 400 வருடம் இந்த நாட்டினை அடிமையாக வைத்திருந்தார்கள். வெறும் நரித்தந்திரத்தால் மட்டுமல்ல, சகுனி வேலை, நம்பிக்கை துரோகம், கூட இருந்து குழி பறிப்பது, இப்படியான பல நாச வேலைகளை செய்து தான் இந்த நாட்டை அடிமையாக வைத்திருந்தார்கள். அதற்கு முன்பாக இந்தியாவை யாரும் கைப்பற்றவில்லையா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கைப்பற்றினார்கள். ஆனால் அது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது இந்தியாவை கைப்பற்றுறது. ஏன் அப்படி கைப்பற்றுறது கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய ஆர்ப்பரித்து ஓடி வரக்கூடிய சிந்து நதி, உலகளாவி உயர்ந்து நிற்கக்கூடிய இமயமலை, இதை ரெண்டையும் கடந்து அவங்க இந்தியாவுக்குள்ள வரவே முடியல. அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ராமர் கூட என்ன பண்ணாரு, பக்கத்துல இருக்கிற இலங்கைக்கு போறதுக்கு பாலம் அமைச்சார். இப்படி பாலம் அமைச்சு போனாங்களா? இப்போ நமது இந்தியாவை கடந்து வரணும் அப்படின்னா ஒரு பெரிய பாலம் அமைக்கணும் சிந்து நதியில. அப்ப பாலம் கட்டுறது வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க வந்து பாலம் கட்டுறாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டா இருப்பாங்க, போய் பாலத்தை உடைச்சிருவாங்கல்ல. அதனால அதுவும் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப இந்தியாவிற்குள் அவர்களால் வரவே முடியவில்லை. இப்படிப்பட்ட நேரத்தில் ஒருத்தன் வரான் இந்தியாக்குள்ள. அப்படி 2 நாழிகை பொழுதில் அத்துணை படைகளையும், கிட்டத்தட்ட ஒரு 900 வீரர்களை 2 நாழிகை பொழுதிக்குள் இந்தியாவுக்குள்ள கூட்டிட்டு வந்துடுறான். கூட்டிட்டு வந்து இந்தியாவை துவம்சம் பண்ணி ஜெயிச்சுட்டு போயிடுறான் அவன். அவன் ஜெயிச்சுட்டு போகும்போது என்னெல்லாம் எடுத்துட்டு போறாங்க பார்ப்போம். யார் அவன்? தைமூர். அவன் பேர் தைமூர். அந்த தைமூர் மன்னனை பத்தி நம்ம இங்க சொல்லும் போது, என்ன இவ நம்மளை அடிமையாக்கின ஒருத்தனை இவ்வளவு புகழ்ந்து பேசுறான், மாற்றான் தோட்டம் மல்லிகைனாலும் மணக்கத்தானே செய்யும். அதனால ஒரு மனிதன் எவ்வாறு தன் அறிவை கொண்டு செயல்பட்டான் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தில் நம்ம இதை பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தைமூர் இவன் வந்து மன்னன், மங்கோலிய பரம்பரையிலிருந்து வந்தவன் இவன். இவன் இவன் சொல்லக்கூடாது, மன்னன்ல யாரா இருந்தாலும் இவர் மங்கோலிய பரம்பரையில் இருந்து வந்த ஒரு மன்னன் ஆவார். இந்த மன்னனோட பெருமையை சொல்லும் போது என்ன தப்பா நினைக்காதீங்க, நான் எப்படிப்பட்டவ அப்படின்னா, நான் ஸ்கூல்ல படிக்கும்போது பிரிட்டிஷ்காரர்களை பற்றி, ஆங்கிலேயர்களை பற்றி பாடம் நடத்துவாங்க டீச்சர். அப்போ என் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட புத்தகத்தெல்லாம் வாங்கி அந்த ஆங்கிலேயர்களோட கண்ணு காது எல்லாத்தையும் கிழிச்சு கிழிச்சு வச்சிருவேன். என்ன பக்கத்தில் இருக்கவங்களாம் ஏன் புத்தகத்தில் இருக்க பக்கத்தையே கிழிச்சிருவேன். கிழிச்சிட்டு போய் அந்த செருப்பு பக்கத்தில் வச்சிருவேன். அந்த பக்கத்து, ஏன்னா அந்த பக்கம் எங்கே போச்சு கேள்வி பதில் படித்து பரிச்சை எழுதணும்ல, அதனால தூக்கியும் எறிய முடியாது. செருப்புக்கு பக்கத்தில் டெய்லி வச்சிருப்பேன். அது எனக்கு ஒரு சந்தோஷம், அப்பா அவங்களை கொண்ட செருப்பு கூட வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்லப்போனால் அந்த மொழியையே படிக்கிறதே தவிர்த்த நான் இன்னைக்கு கூட அது கைவர பெறலை.
சரி விடுங்க. அப்படி ஒரு கோபத்தோட இத்தனை வருஷம் வளர்ந்தவ தான் நான். சமீபமாக எல்லாற்றையும் சமமான கண்ணோடு பார்க்க வேண்டும் அப்படின்னு பல பயிற்சிகளை எடுத்துக்கொண்டதன் மூலமாக அந்த ஒரு சின்ன அறிவு வந்தது. அந்த காரணமாக தைமூரை படிக்க ஆரம்பித்த போது ரொம்ப வியந்து போனேன் நான். தைமூர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, பாக்தாத், பாரசீகம், ரஷ்யா இது வழியாக தான் நம்ம நாட்டுக்குள்ளே வர்றார். இப்படி வர்ற வழி பூரா அவர் போரிட்டு சாகடிச்சது எத்தனை பேர்னா 15 மில்லியன் மக்களை அப்படியே தலையை வெட்டி சாட்சி ஜெயிச்சுட்டு தான் இந்த இடத்துக்குள்ள அவர் நுழையிறாரு. அதாவது 15 மில்லியன் மக்கள்னா அன்றைய காலகட்டத்தில் இந்த உலக மக்கள் தொகையில் 5%. இப்படி யாருமே பண்ணதில்லை. அப்படி ஒரு வெற்றியை அடைந்தவர் இந்த மங்கோலிய மன்னன் தைமூர். இந்த தைமூர் சில நூறு படகுகளை வைத்து மட்டும் வச்சுக்கிட்டு பல்லாயிரக்கணக்கான மனிதர்களை இந்தியாவிற்குள் 2 நாழிகை பொழுதுக்குள் கொண்டு வந்தார் அப்படின்னா, இந்த ஒரு செய்தியை, இந்த ஒரு கன பொழுதை நம்ம அப்படியே முழுசா உள் வாங்கணும் அப்படின்னா அதிலிருந்து நாம் இன்னும் நிறைய கற்றுக்கணும். அவர் அப்படி செஞ்சிருக்காரு, நம்மளுடைய பிரச்சனைகளை அல்லது நம்மளுடைய செயல்பாடுகளை நாம் செய்ய வேண்டிய ஆக்கப்பூர்வமான சில செய்திகளை எல்லாம் நம்ம இப்படியாக சிந்தித்து பார்த்தோம் அப்படின்னா, நாம் இப்படியெல்லாம் பயிற்சி எடுத்துக்கிட்டோம், இதெல்லாம் படித்தோம் தொடர்ந்து அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இதை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன விஷயம்தான். அதை சொல்லும்போது இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக கொடுத்து அந்த விஷயத்தை சொல்லும்போது உங்களுக்கு அப்படி சப்புன்னு போயிடக்கூடாது. அந்த விஷயத்தின் ஆழத்தை நீங்கள் முழுமையாக உணர்வீர்களேயானால் நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு செல்வீர்கள். இவ்வளவு சிறப்பான இந்த திட்டத்தை அவர் எந்த வருஷம் வகுத்து எப்போ இந்தியாவுக்குள்ளே வந்தார்னா 1398 அந்த காலகட்டத்திலேயே என்ன செஞ்சாராம், சில நூறு படகுகளை, 100க்கும் குறைவான படகுகளை அந்த சிந்து நதி மேலே அப்படியே வரிசையாக அடுக்கி வச்சிருக்காரு. அவ்வளோதான், ஸ்டார்ட்னது தான். ஆயிரக்கணக்கான வீரர்கள் 2 நாளிகை பொழுதுக்குள் கட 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 கடன்னு ஓடி அந்த கடந்துட்டாங்க. சரியா போச்சு, ஜெயிச்சிட்டார். எவ்வளோ அந்த படகு அதற்கான கூட அவர் தனியாக வடிவமைத்திருக்கலாம், எல்லாரும் தடை இல்லாமல் ஓடுறதுக்காக கூட அந்த வடிவமைப்பு பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த காலகட்டத்தில் 1398 கரெக்டா, அந்த காலகட்டத்தில் இவ்வளவு அருமையான ஒரு சிந்தனையோடு, ஆமாம் 1398 டிசம்பர் மாதம் இவ்வளவு சிறந்த ஒரு சிந்தனை அவருக்கு ஏற்பட்டிருக்குல்ல. நிச்சயமாக நான் நினச்சேன், என்னோட கணவன், அப்பா, குழந்தைங்க இவங்களுக்கெல்லாம் நான் முத்தம் கொடுத்துருக்கேன்.
என்னுடைய கணவன் குழந்தைகளுக்கு அப்புறம் அந்த முத்தம் கொடுக்கணுங்கிற எண்ணம் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வந்து, அட இப்போ கணவனுக்கும் கொடுக்கணும் இல்லை வயசாயிட்டு தோண மாட்டேங்குது. ஆனால் இதை படித்த பிறகு, தைமூரை படித்த பிறகு, அவனை நான் நேரில் பார்த்தா அப்படியே பிடிச்சி உன் மூளை இங்கே தானேயா இருக்கு அப்படின்னு தலையை கவிழ்த்து, அவன் கவிழ்க்க மாட்டான், தலையை கவிழ்ப்பாங்கிறீங்க, தலையை கவிழ்த்து அந்த மூளைக்கு ஒரு முத்தம் தர மாட்டோமா அப்படின்னு ஏங்குது. நிச்சயமாக எப்படி போன்றவர்களை இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் கொண்டு வந்து நிறைய தேடி படித்தோம் அப்படின்னா, அது போன்ற பயிற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம வாழ்க்கையில் மிக தர்ம சங்கடமான ஒரு நிலை வரும்போது இது அங்கிருந்து பயணப்பட்டு நம்மை வாழ்வின் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். இது போன்ற சிறப்பான செய்திகளை அருள் விழாக்கில் ஊதும் சங்கை ஊதி வைப்போம் அப்படின்னு நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் அதிகமாக ஊக்கத்தோடு நான் நிறைய படித்து நிறைய செய்திகளை உங்களுக்கு சொல்ல வசதியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்களையும் நான் தெரிஞ்சுக்கலாம். ஆகவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.